என்ன தங்கம் பண்றீங்க கிச்சன்ல?
பாப்பாவுக்கு வெயிட் கெய்னிங் பவுடர் முடிஞ்சிச்சா, அதை செய்ய போறேன்ப்பா.
சூப்பரு. எப்படி செய்யறதுன்னு நம்ம மக்களுக்கு சொல்லிடுறியா?
அதுக்கு என்ன சொல்லிட்டா போச்சு. வெயிட் கெய்னிங் பவுடருக்கு தேவையான பொருள் எல்லாம் பார்த்துடலாமா? 15 பாதாம், 10 முந்திரி, பிஸ்தா 10 எடுத்துக்கோங்க. 30 கிராம் வேர்க்கடலை, 25 கிராம் பொட்டுக்கடலை, கொஞ்சமா ஒரு 10 உலர் திராட்சை எடுத்துக்கோங்க. 25 கிராம் அரிசி, ரெட் அவல் வந்து ஒரு 20 கிராம் எடுத்துக்கோங்க. ஒரு பேன் ஒன்று வச்சு நம்ம எடுத்து வச்ச பாதாம், முந்திரி, பிஸ்தா எல்லாத்தையும் நல்லா கருக்காம பொன்னிறமா வறுத்தெடுத்துக்கணும். பாதாம், பிஸ்தா, முந்திரி எல்லாம் வறுபட்டு வந்த உடனே நம்ம எடுத்து வச்ச பொட்டுக்கடலை, வேர்க்கடலை, உலர் திராட்சை எல்லாத்தையும் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். கருகிடக்கூடாது. நல்லா லோ ஃப்ளேம்ல வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. நல்லா வறுக்கும் போதே ஸ்மெல்லெல்லாம் நல்லா செம்மையா வரும். நல்லா வறுபட்டு வந்தோடனே இதை ஒரு பிளேட்டுக்கு மாத்திரலாம். அடுத்து நம்ம எடுத்து வச்ச அரிசியை வந்து ஆட் பண்ணிக்குவோம். அரிசி நல்லா பொன்னிறமா வரணும். அரிசி கருகிடக்கூடாது. அரிசி எந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. அதையும் ஒரு பிளேட்ல மாத்திக்கலாம். லாஸ்டா நம்ம எடுத்து வச்ச ரெட் அவலை வந்து ஆட் பண்ணிக்குவோம். ரெட் அவல் ரொம்பலாம் வந்து வறுபடணும்னு இல்லை, சும்மா ஒரு 2 நிமிஷம் வறுபட்டா போதும். அவலை வந்து அதே பிளேட்டுக்கு மாத்திரலாம். எல்லாமே சூடு ஆறட்டும். சூடு ஆறின உடனே அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்க, அரைச்சி எடுத்தாச்சு. இந்த அளவுக்கு வந்து பவுடரா அரைச்சி எடுத்துக்கணும். இதை ஒரு காற்று போகாத ஏர் கண்டெய்னர்ல போட்டு ஸ்டோர் பண்ணிக்கலாம். 2 வாரம் வரைக்கும் கெட்டு போகாது. இந்த பவுடரை எப்படி செஞ்சு கொடுக்கலாம் குழந்தைங்களுக்கு அப்படின்னு நெக்ஸ்ட் வீடியோல சொல்றேன்.
வீடியோ சொல்கிறேன்.
பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.